வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி தலையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சுட போறாங்க நம்ம வில்லன். என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, மல்லி இதுக்கப்புறம் பொழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த விரிவா பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்னடா வீடியோக்குள்ள போலாம் நடுரோட்ட காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? என்னன்னு சொல்றேன் வாங்க. அதுக்கு முன்னாடி மல்லி சீரியலை பத்தி பேசுவோம். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி அந்த கூட்டத்துக்குள்ள போக அதுக்கப்புறம் நம்ம ரேணுகா இருக்கா பாத்தீங்களா, அவ சும்மா இல்லாம கொளுத்து போய் மல்லி இவ்வளவு பெரிய உதவி பண்ணியும் அவ நன்றி கிட்ட தரமா ஏய் இங்க பார் அப்படின்னு மாதிரி தட்டி நம்ம குமார கூட்டு காமிச்சிடுறாங்க. இவ தான் கூட்டத்துக்குள்ள புதுசா வந்திருக்கா, என்கிட்ட எது ஏதோ சொல்றா, நான் பணக்காரியா இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்றா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி வைக்க உடனே நம்ம குமாரோ, ஓ அப்படியா விஷயம், நீ வா, நீ யார், நீ எதுக்காக இங்க வந்த, ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம மல்லியோ, நான் யாரா, நான் இத்தனை இப்படி அப்படின்னு ஏதோ மல்லி வளர்றாங்க. ஆனா இது எதையும் கேட்காத குமார், இப்போ உண்மையா சொல்றியா உன்னை சுட்டு தள்ளட்டான்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து நட்டு தலையில வச்சு நெத்தி போட்டுல வச்ச உடனே நம்ம மல்லி அப்படியே பேன்னு முழிக்கிறாங்க. என்னடா இது நம்ம தலையிலே கண்ணை வச்சிட்டானா, ஐயோ நம்மளை கொன்றுவானா, நம்ம பொழைப்போமா மாட்டோமா, நம்ம ரேணுகா அக்காவை காப்பாற்றுவோமா மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு ஒரே குழப்பமா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரேணுகா என்னடானா, சுடு குமாரன சுடு சுடு சுடே வட சுடு அப்படின்ற மாதிரி மல்லியை சுட சொல்லி அவ ஒரு பக்கம் என்கரேஜ் பண்றான். ஆட அறிவு கட்டவளை, உன்னை காப்பாத்த வந்ததாண்டி நான் எங்க மல்லி இப்படி மாட்டி கஷ்டப்படுறா, ஆனா அவளையே சுட சொல்ற பத்தியா, அப்படியே எனக்கு வர்ற கோவத்துக்கே ராஜேஸ்வரிக்கு தக்காளி ஜூஸ் புளிஞ்சது போதுங்க, ரேணுகாவுக்கு புளியணும். ஆமாங்க, பின்ன மல்லியே சூடு சூடுங்கிற அவனை சுட்டா என்ன பண்ற சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீ யாரு என்னன்னு இப்ப சொல்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவன் மிரட்ட மல்லியோ சொல்ல முடியாதுன்ற மாதிரியே ஒரு மாதிரியா முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல உன்னை சுடுறனா இல்லையா பாரு ஏ அப்படின்னு சத்தம் போட்டு தலைக்கு நெத்தியில வச்சு ஒரு அழுத்து அழுத்துறான். நம்ம மல்லி லைட்டா விலகிடுறாங்க அந்த கேப்ல. உடனே அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம விஜய் எல்லாம் வந்துடுறாங்க. ஏய் நிறுத்து அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு போலீஸ் வர, என்னடா நடக்குதுங்க, சுத்து போட்டீங்களா, இந்த குமாருக்கே ஸ்கெட்ச் போடுறீங்களா, நீங்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் கத்த இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம விஜய் என்னடா பண்றது, எப்படா காப்பாத்துறது, இப்ப என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்ற ஒரே குழப்பத்துல விறுவிறுப்பான சுவாரஸ்யமான டென்ஷன்ல டிப்ரெஷன்ல போயிட்டு இருக்காங்க நண்பர்களே. இதுக்கப்புறம் நம்ம குமார் மல்லியை சுட்டு தள்ள போறாரா மாட்டாரா? அதுக்கப்புறம் எல்லாருமே சுத்து போட்டு நம்ம குமார தக்காளியை அடிச்சு பொடிச்சு துவைச்சு துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் ஜட்டியோட உட்கார ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம குமார் சும்மா விடுவானா, யாரா நீ இப்ப போறியா இவளை சுடுட்டான்னு சொல்லிட்டு கண்ணை எடுத்து நம்ம ரேணுகா தலையில வச்சுட்டு இவளுக்காக தானே வந்தா, இவளுக்காக தானே வந்தேன்னு சொல்ல, நீ அவளை வேணா வச்சுக்கூடா மல்லியை விடுறான்னு மல்லியை காப்பாத்து போக, ஓ அவதான் உனக்கு முக்கியமா, அப்ப நான் மல்லி தலையில மறுபடியும் கண்ணை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வரான். உடனே நம்ம விஜய் பக்கம் அந்த கட்டை எடுத்துட்டு அந்த கட்டை போய் அவன் கை மேல உள்ள கையில இருந்த கண்ணு கீழே உள்ள. இதுக்கப்புறம் என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்னு ஒரே வெறியில டென்ஷன்ல டிப்ரெஷன்ல நம்ம விஜய் பாக்குறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம குமார் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுதுன்ற ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குற நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much, tata, see you, bye bye. இதை சொல்றதுக்கு முன்னாடி this is your Arul, ஓகேங்களா?
அதேண்டா THIS IS YOUR ARUL இழுத்து சொல்றேன் பாக்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா ரேணுகா காப்பாத்துற இந்த முயற்சியில நம்ம மல்லி உயிருக்கு எப்படியோ போராடி ஒரு வழியா உயிர் தப்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் மல்லியை காப்பாத்தியே தீரணும்னு சொல்லிட்டு வராருங்க. இப்படி இருக்கிறதுனால இவங்களை எதுவும் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா போக போகுதுன்ற ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் அடுத்த அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். Thank you so much. Tata, see you, bye bye.